Welcome to AntoJoeacademy.
இப்போ செகண்ட் கணக்கு பார்க்க போகிறோம். பின்வரும் தகவல்களிலிருந்து லாபம் அல்லது நட்டம் கண்டறியவும். என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா லாபம் அல்லது நட்டம் கண்டுபிடிக்கணும். இந்த லாபம் அல்லது நட்டம் கண்டுபிடிக்கணும்னா நம்ம லாப நட்ட அறிக்கை தான் தயாரிச்சாகணும். ஃபர்ஸ்ட் ஒன், 2018 ஜனவரி 1 அன்று முதல் 2,20,000. 2018 டிசம்பர் 31 அன்று முதல் 1,80,000. அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் 40,000. அவ்வாண்டில் எடுப்புக்கள் 50,000. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா 2018 ஜனவரி 1 அன்று முதல், இது ஜனவரி 1. அப்போ இது என்ன முதல்னாக்கா தொடக்க முதல். இது வந்து தொடக்க முதல். 2018 டிசம்பர் 31 அன்று முதல் கொடுத்துருக்காங்க. அப்போ இது என்ன முதல் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இறுதி முதல். இது வந்து தொடக்க முதல், இது வந்து இறுதி முதல். இப்போ இந்த தகவலை வச்சு நாம் லாப நட்ட அறிக்கை தயாரிக்க போகிறோம். இப்போ நம்ம செகண்ட் கணக்கு போட போகிறோம். செகண்ட் கணக்கும் லாப நட்ட அறிக்கை தான் தயாரிக்க போகிறோம். லாப நட்ட அறிக்கை தயாரிக்கிறதுக்கு இதே ஃபார்மேட்டு தான். ஃபர்ஸ்ட் ஒன் எதை எடுத்து போட போகிறோன்னா இறுதி முதல். இறுதி முதல் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த கணக்கில் 1,80,000 இருக்குது. இந்த இறுதி முதல் கூட எதை கூட்டுறோன்னா எடுப்பை கூட்டுறோம். எடுப்புக்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா 50,000. இறுதி முதல் கூட எடுப்புக்களை கூட்டுறோம். கூட்டினா எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா 2,30,000. இந்த அமௌண்ட்லேருந்து எதை கழிக்கிறோன்னா கூடுதல் முதல்ல கழிக்கிறோம். கூடுதல் முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 40,000. இந்த 2,30,000லேருந்து 40,000 கழிக்கிறோம். கழிச்சா 1,90,000. இதுதான் வந்து சரி கட்டப்பட்ட இறுதி முதல். இந்த சரி கட்டப்பட்ட இறுதி முதலிருந்து தொடக்க முதல்ல நம்ம கழிக்க போகிறோம். மைனஸ் தொடக்க முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2,20,000 கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சரி கட்டப்பட்ட இறுதி முதல் கம்மியாக இருக்குது, தொடக்க முதல் அதிகமாக இருக்குது. அப்போ நம்மளால் மேலேருந்து கீழே கழிக்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம தனியாக எடுத்து போட்டு கழிக்கிறோம். 2,20,000லேருந்து 1,90,000 கழிச்சா 30,000. எப்போ சரி கட்டப்பட்ட இறுதி முதல் கம்மியாக இருந்து தொடக்க முதல் அதிகமாக இருக்குதோ அப்படி அந்த சரி கட்டப்பட்ட இறுதி முதல் கம்மியாக இருந்து தொடக்க முதல் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த சூழ்நிலையில் நமக்கு லாபம் வராது, நஷ்டம் தான் வரும். அப்போது நஷ்டம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 30,000.
இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சம் தான். அடுத்த வீடியோவில் நான் அடுத்த சம் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.